ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நடந்த விபத்தை நினச்சா மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. எவ்வளோ பேரண்ட்ஸ் நம்ம குழந்தைங்கள ஸ்கூல் பஸ்ஸில் அனுப்பி விட்டுட்டு பசங்க இன்றைக்கி ஸ்கூலுக்கு தான் போயிருக்காங்க, ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக கரெக்டாக வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
நம்ம
இந்த கோர விபத்து நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரம் டு மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் வந்து ஸ்கூல் பஸ் மேலே மோதி பஸ் ஐம்பது மீட்டர் தூரம் இழுத்துட்டு போகப்பட்டு விபத்துக்குள்ளே இருக்குங்க. இதில் மூணு ஸ்டூடெண்ட் வந்து இறந்துருக்காங்க, ரெண்டு ஸ்டூடெண்ட் காயமடைந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அதே மாதிரி டிரைவரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இந்த விபத்து நடந்த உடனே பக்கத்தில் இருந்த ஒரு நபர் வந்து காப்பாற்ற போன அந்த ஒரு பர்சன் மேலேயும் மின்கம்பம் மேலே சாஞ்சி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த விபத்து எதனால் ஏற்பட்டிருக்குன்னா, ரயில்வே கேட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த லோக்கல் பீப்புள்ஸும் அந்த பஸ் டிரைவர் உட்பட எல்லாருமே ஓப்பன் பண்ணி விடுங்க, நாங்கள் போயிடுறோம், டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்டதாக சொல்லப்படுது. ஸோ அதனால தான் கேட் ரெஸ்பான்சிபிலிட்டி மேன் வந்து கேட்டை ஓப்பனில் விட்டதாகவும், அதனால் இந்த பஸ் வந்து மூவ் பண்ணி போயிடலான்னு சொல்லிட்டு ரயில்வே ட்ராக்கை கடக்க முயற்சிக்கும் போது அந்த ட்ராக்ல மரம் செடி புதர்லாம் இருந்தனால ட்ரெயின் வந்ததே சரியாக தெரியாதனால வேன் வந்து அடித்து வீசப்பட்டு ஐம்பது மீட்டர் தூரத்தில் விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி இப்படி நடந்த கோர விபத்துக்கான காரணம் அந்த டிரைவரை கை காட்டணுமா, இல்லை அங்கேருந்த மக்களை கை காட்டணுமா, இல்லை அந்த கேட்டை ஓப்பன் பண்ணி விட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி மேனை சொல்லணுமானே தெரிலங்க. எல்லாருமே இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு கை காட்டிகிட்டே போயிட்டு இருக்க மாதிரி இந்த நியூஸ் இழுத்துட்டே போயிட்டு இருக்குங்க. ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மை எதுன்னு தெரியல. இதற்கு உண்மையான காரணம் என்னன்னு தெரியலங்க. ஆனால் மூணு ஸ்டூடெண்ட் இப்போ இறந்துட்டாங்க. காப்பாற்ற போன அந்த நபருமே இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என்னமோங்க, ஆனால் இதுக்கு மேலே இந்த மாதிரியான கோர விபத்து அடிக்கடி நடந்துகிட்டே இருக்குது. இது நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணி.